தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ பள்ளியில் பாலியல் புகார். கிறிஸ்தவ பள்ளியில் பாலியல் புகார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சமீப காலமாக பள்ளி கல்லூரிகள் இவற்றில் பாலியல் புகார் கொடுக்கப்பட்டு வருகின்றன. பாலியல் புகார் பிரச்சினை தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திருச்சியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மேலப்புதூரில் உள்ள TELC Tamil சுவிசேஷ லுத்திரன் திருச்சபைக்கு சொந்தமான ஒரு தொடக்க பள்ளியில் ஆசிரியையாக, தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வருபவர் கிரேஸ் சகாயராணி. இவருடைய மகன் சாம்சன். இவர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இந்த தொடக்கப்பள்ளியில் 1 முதல் 5 வரை உள்ள மாணவிகள் படித்து வருகின்றனர். தங்கும் விடுதிகளில் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது போன்று அந்த தலைமை ஆசிரியருடைய மகன் மருத்துவர் சாம்சன் சென்று சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். குழந்தைகள் நல பாதுகாப்பு மையத்துக்கு வந்த புகாரின் அடிப்படையில் சமூக நலத்துறை அலுவலர் விஜயலட்சுமி, கோட்டை ஆகிய இருவர் சென்று விசாரித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காவல்துறையினர் விசாரித்து கிறிஸ்தவ பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மருத்துவர் சாம்சனை கைது செய்துள்ளனர். ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். பாலியல் புகார் அங்கே வருது இங்கே வருது அப்படின்னு புகார் வந்துருச்சு. திரையுலகத்தில் பாலியல் புகார், அரசு பள்ளியில் புகார், அரசு கல்லூரியில் பாலியல் புகார், மருத்துவக் கல்லூரியில் பாலியல் புகார், தங்கும் விடுதிகளில் பாலியல் புகார். இப்போ கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையாக கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்திலேயே ஒரு பாலியல் புகார் நடந்திருப்பது ரொம்ப வேதனையான விஷயம். கிறிஸ்தவம் அப்படின்னு சொன்னால் இயேசுநாதர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் அந்த இயேசுநாதரை பின்பற்ற அந்த கிறிஸ்தவர்கள் அந்த நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்திலேயே அந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காப்புல. அது கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு டாக்டர் சாம்சன். ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அந்த புத்தி எங்கே போகுதுன்னே தெரியல. இயேசுநாதரை நோக்கி பார்க்கணும். இயேசுநாதரை நோக்கி பார்த்தா தான் வந்து அவங்களுக்கு அன்பு, அமைதி, சமாதானம் இதெல்லாம் இருக்கும். இயேசுநாதரை பின்பற்றோம்னு சொல்லிட்டு இயேசுநாதரை போய் பார்க்காம வேற எங்கேயோ பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி தான் கீழ்த்தரமான புத்தியில் வந்து இருப்பாங்க. நிறைய பேர் கையில் பைபிள் எடுத்துகிட்டு நாங்கள் ஹாலே லூயா அப்படின்பாங்க, பிரைஸ் லார்ட் ஹாலே லூயா அப்படின்பாங்க. ஆனால் இயேசுநாதரை நோக்கி பார்க்க மாட்டாங்க. அவரை நோக்கி பார்த்தா தான் வந்து விடுதலை இருக்கும். அவரை நோக்கி பார்க்காம வேற எங்கேயோ நோக்கி பார்ப்பாங்க. அதனால தான் புத்தி மாறுது. இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்களில் வந்து ஈடுபடுறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். கிறிஸ்தவ பள்ளிகள் தங்களை சரி செய்து கொள்ள வேண்டும்.